உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார். என் நம்பிக்கை
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பாஸ்கா உதயமானது குழப்பமடைந்த மனதிற்கு அச்சத்தோடு தனிமைப்பட்ட இருந்த நாசரேத்தூரில் வாழ்ந்த இயேசுவின் சீடர்களுக்கு நிலை வாழ்வை, வெற்றியை, ஞானத்தை நிறைவாக பெற்றுக்கொண்ட செய்தியாகும். எமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரணத்தை வென்று அதி உன்னத ஒளியின் நிறைந்த புது வாழ்வை நோக்கி எம்மை நிரப்புகிறார். இந்த பாஸ்கா விழா மூலம் எமது அனைத்து கண்ணீர், துக்கம், அவநம்பிக்கை, இருளை நீக்கி வெற்றியான வாழ்வுக்கு நாம் சக்தி பெறுவோம். இன்றும் எமது சமுதாயத்தில் மக்கள் தனிமைப்பட்டு கவலையோடு பொருளாதார சிக்கலில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பில் விசுவாசத்தை இழந்து வாழ்கின்றார்கள். பாஸ்கா வெற்றி எம் அனைவருக்கும் விருப்பத்தை, ஒளியை, பங்களிப்பை, மனித மாண்பை பாதுகாக்க அழைக்கிறது. உங்கள் அனைவருக்கும் நிலை வாழ்வின் ஆசீர்வாதம் நிறைந்த ஒளிமயமான சமாதான பாஸ்கா வாழ்த்துக்கள்.
என் கண்கள் என்ன பாக்கியம் செய்தன கண்டேன். கண்.